வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம thirupavai பாடலோட இருபத்தி ஒன்பதாவது பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். சிற்றஞ் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது, இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். சிற்றம் சிறுகாலேனா அதிகாலை பொழுதுல வந்து உன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியே ஒளி பொருந்திய உன்னுடைய திருவடியே போற்றும் பொருள் கேளாய், நாங்கள் யாசிக்கும் வரத்தை கேளாய். பெற்றம், பெற்றம்னா பசுக்கூட்டம், பெற்றமேய்த்து உண்ணும் பசுக்களை மேய்த்து பிழைக்கும் எங்கள் ஆயர் குலத்தில் நீ மீண்டும் மீண்டும் அவதரிக்க வேண்டும். பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவல், குற்றேவல்னா ஊழியம், சேவகம், திருப்பணி அப்படி வச்சுக்கலாம். கொல்லாமல் போகாது, தவிர்க்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களை எப்போதும் ஆட்கொள்ள வேண்டும், எங்களது பணிவிடைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாடுறாங்க. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இற்றை பறைனா தற்காலிகமான விஷயங்களை யாசிக்கிறது. இற்றை பறை கொள்வான் அன்று உலகாயாத இச்சைகளை வேண்டி உன்னிடம் நாங்கள் வரவில்லை. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு, எற்றைக்கும்னா எல்லா காலத்திலும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம், உனக்கு அடியார்களாகவே திகழ வேண்டும் அப்படின்னு பாடுறாங்க. ஆட்செய்வோம், அடிமைகளாகவே இருப்போம். மற்றைனா இதர, மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். மற்றை நம் காமங்கள்னா இதர ஆசைகளை நீக்கிவிடு அப்படின்னு சொல்றாங்க. எங்கள் கண்ணா, அதிகாலையில் உன் தங்கத்தாமரை பாதங்களை வணங்கி வரம் வேண்டி நிற்கிறோம். நாங்கள் கேட்கும் வரம் இதுதான். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் எங்கள் ஆயர் குலத்தில் நீ மீண்டும் மீண்டும் அவதரிக்க வேண்டும். எங்களை எப்போதும் ஆட்கொள்ள வேண்டும். எங்களது பணிவிடைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முழுமுதற் பரம்பொருளே, அழியப்போகும் உலகாயாத விஷயங்களை உன்னிடம் நாங்கள் யாசிக்கவில்லை. எங்களுக்கு எத்தனை பிறவிகள் கிடைத்தாலும் அத்தனை பிறவிகளும் உன்னுடனாட இந்த உறவு நிலையாக தொடர வேண்டும். உனக்கு அடிபணிந்து உனக்கே நாங்கள் தொண்டு செய்ய வேண்டும். எங்கள் மனதில் வேறு எந்த ஆசைகளோ உன்னை தவிர்த்த வேறு எந்த எண்ணங்களோ ஏற்படவே கூடாது. இது ஒன்றுதான் நாங்கள் உன்னிடம் கேட்கும் வரம் அப்படின்னு இந்த பாட்டில் பாடியிருக்காங்க.
மனித வாழ்வின் இறுதி குறிக்கோள் மோட்சம், அதாவது வீடு பேறு. அனைத்து பற்றுகளையும் விடுவதே மோட்சம். மோட்சம் என்றாலே விடுபட்ட நிலை என்பதுதான் பொருள். தமிழில் வீடு பேறு என்பதும் விடு என்பதும் நீட்சியான வீடு என்ற சொல்லால் குறிக்கப்படுவதே. இது உலக விஷயங்களிலிருந்து விடுபட்ட நிலையை குறிக்கும். எனினும் இதற்கான வழி என்ன? உலகப் பொருட்களின் மீதான பற்றுதலை துறப்பது எப்படி என்பதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறார்கள். வைணவத்தை பொறுத்தவரை பரமனின் அடிகளை பற்றுவதே மோட்ச நிலை. பாண்டவர்கள் போகும் பாதையும் கண்ணனே, போய்ச் சேரும் இலக்கும் கண்ணனே, பாதைக்கான வழிகாட்டியும் கண்ணனே என்று அவனை மட்டுமே நினைத்திருந்தார்களாம். உன் பாதங்களில் நிரந்தர வாசத்தை கொடு, உலகப் பற்றுகளில் உள்ள ஆசைகளை நீக்கு என்று இதையே தான் ஆண்டாளும் யாசிக்கிறாள். இதுதான் வாழ்வின் இறுதி இலக்கு. நாட வேண்டியதும் அடைய வேண்டியதும் இது ஒன்றே. நமக்கு இதை பற்றிய அறிவு இல்லாமல் இருக்கலாம், தவறேதும் இல்லை. சத் சங்கம் அல்லது மேலோர் சேர்க்கையை நாம் நாடினால் போதும், அவர்கள் நம்மை வழி நடத்துவார்கள். நோன்பு என்ற ஒரு வியாஜத்தை நம் கண் முன்னே நிறுத்தி மனித வாழ்வின் இலக்கு என்ன, அதை அடைவதற்கான வழி என்ன என்பதை ஆண்டாள் நாடக வடிவில் நம் முன்னே காட்டுகிறாள். இதுவே thirupavai. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
బ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే. బ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే. బ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే. బ్రహ్మమొకటే పరబ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పురే తందనానాహి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొకటే తందనానా.